பாசமிகு பார்வையாளர்களே, இன்று பீகார் தேர்தல் முடிவுகள் நமக்கு போதிப்பது என்ன என்பதை பற்றி தான் நான் எனது கருத்தை வைக்க விரும்புகிறேன். இது ஒரு தோல்வி என்று இதை நாம் கருதக்கூடாது. இந்த ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு அடிப்படை போட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை இந்த தேர்தல் முடிவு காட்டுகிறது. நீங்கள் மறந்துடாதீங்க, கம்யூனிஸ்டுகளைப் போலவே மக்களும் தவறுகளிலிருந்து பாடம் கற்கிறார்கள். அப்படி கற்க போய்தான் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதையும் புரிந்து கொள்ளணும். அதை லெனின் ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சார். இதே பீகாரில் ஜெயபிரகாஷ் நாராயணன் டோட்டல் ரெவல்யூஷன் என்று ஒரு புரட்சிக்கான வித்திட்ட இடம் பாட்னா. அந்த மக்கள் பங்கேற்றார்கள். நாடு முழுவதும் பெரிய கட்சிகளை, ஜனநாயக சக்தியெல்லாம் அவர் இணைத்தார். அப்பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அதில் பங்கு பெறல. அதன் விளைவாக அந்த இயக்கம் போலி தேசியவாதிகள் உள்ள புகுந்து அந்த புரட்சியை மண்ணாக்கிட்டாங்க. அதன் விளைவாக இப்பொழுது பாஜக ஆட்சியில் வந்திருக்குது. மற்றதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் அந்த படிப்பினையை மீண்டும் கற்பதற்கு இப்போ பீகார் மக்களை நாம் தயாரிக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அவர் தான் பாட்னால தான் ஜெயபிரகாஷ் நாராயணன் அமைதி வழியில் புரட்சி, நாடு தழுவிய புரட்சி என்று திட்டத்தை அறிவித்தார். அவர் அமெரிக்காவில் படித்தவர், விஸ்கான்சின் யூனிவர்சிட்டியிலே மார்க்சின் மூலதனத்தை கற்றவர்.
போல்ஷிவிக் பற்றி அவர் தெரிந்ததினால் போல்ஷிவிக் டாக்டிக்ஸே நமக்கு பொருந்தும் என்று, அது அமைதி வழி, ஆயுத வழி அல்ல, அமைதி வழி. அதை அவர் இங்கே வந்து அமுல்படுத்த முயற்சி பண்ணார். பல காரணங்களால் தோற்றுவிட்டது. ஆனால் இப்பொழுது யெச்சூரி ஒரு முயற்சி எடுத்து, அதுவும் நம்முடைய நாடாளுமன்ற வாதங்கள்னால் நம்ம ஒரு பலவீனப்பட்டாலும் அந்த முயற்சியை இடைவிடாது எடுக்கும் பொழுது மீண்டும் பாஜகவை எதிர்த்து நேர்மையான ஜனநாயக சக்திகள் உருவாக்குவதற்கு வாய்ப்பு வந்து இருக்கிறது. அப்படிதான் நம்ம பார்க்கணும். அதை மாதர் சங்கத்தின் மூலம், ஏன்னா மாதர்கள் போல்ஷிவிக் புரட்சியினுடைய துவக்கம் யார் பண்ணாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த துவக்கியவர்கள் பிப்ரவரி புரட்சியில் பெண்கள் அமைப்புகள் திரண்டு இராணுவத்தையும் காவல்துறையையும் மக்களுக்கு சேவை செய்ய மாற்றினார்கள். அவங்களுடைய பெருந்திரளாக சென்று அந்த அமைதி புரட்சியை வழி நடத்தினார். அதே மாதிரி இப்பொழுதும் பெண்களை நாம் அரசியல் ரீதியாக தயாரிக்கவில்லை என்றால் புரட்சி வராது என்பதற்கு உதாரணம் பீகார் தான். நம்முடைய மாதர் சங்கம், நம்முடைய இல்லை, மாதர் அமைப்புகள், வாலிபர் அமைப்புகள், தொழிலாளர் அமைப்புகள் இணைந்து ஒரு மகத்தான ஜனநாயக புரட்சிக்கு அவர்கள் கோரிக்கை வைப்பதன் மூலம் கல்வியை அடிப்படை உரிமையாக்கு, வாழ்வுக்கேற்ற சம்பளத்தை உறுதி செய்ய சட்டமேற்று, வேலைக்கு உத்தரவாதம் செய், மூலதனத்தை அறிவியல் அடிப்படையில் சொத்துக்களை உருவாக்குவதற்கு, மக்களினுடைய நலனை பேணுவதற்கு மூலதனத்தை பயன்படுத்து என்று அவர்கள் கோரிக்கை வைத்து மக்கள் மத்தியிலே அவர்கள் ஏங்கும் பொழுது ஒரு புதிய ரகமான எழுச்சி வரும். அந்த எழுச்சி தான் நமக்கு நல்லது. இந்த பீகார் தேர்தலை பற்றி சோர்வடையாமல் எதிர்காலத்தை திட்டமிடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். மாற மாட்டேன்.